சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, பிக் பாஸ் ஆன் ஃபயர் மோடா காலையில இருந்து வச்சு சம்பவமா செஞ்சுட்டு இருக்காப்ல. காலைல என்னன்னா தண்ணி பழத்துக்கு கேமராவை ஃபோக்கஸே வைக்காம தண்ணி பழத்தை கதற விட்டாப்ல. அதுக்கப்புறம் ரெண்டாவது எஃப்ஜே ஒரே தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கன்ஃபரன்ஸ் ரூம்ல வச்சு குத்து குத்துன்னு குத்தி, என்னப்பா என்ன பார்த்தா உனக்கு பைத்தியக்காரமா தெரியுதா, ஒரே தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு தரமான ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருந்துச்சுல, இந்த வீட்டுக்குள்ள எஃப்ஜே பீட் பாக்ஸிங் பண்றான் ஓகே, அதே இதை பார்த்துட்டு சுபிக்ஷா நானும் பண்றேன்னு சொல்லி துப்பிட்டே சுத்துனாங்கல்ல, அந்த விஷயத்துக்கு ஒரு எண்டு வைக்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு இதுக்கப்புறம் பீட் பாக்ஸிங் பண்ணக்கூடாது, அதாவது லிவிங் ஏரியால பீட் பாக்ஸிங் பண்ணக்கூடாது, வேற எங்க வேணா துப்பிக்கோ இங்க துப்பாதன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எண்டு வச்சிட்டாரு. காலையில இருந்து பிக் பாஸ் ஒரு மாதிரி சம்பவமா பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் இப்ப செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல பெஸ்ட் ரெண்டு பேரும் இப்ப செலக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த ரெண்டு பெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க இந்த அடாவடி கேங் இருக்குல்ல, அது அடாவடி கேங்குன்னு சொல்லவா இல்ல புள்ளி கேங்குன்னு சொல்லவான்னு தெரியல, புள்ளி கேங்குனே சொல்லலாம். ஏன்னா நிறைய ஃபேக்கான விஷயங்களை வச்சு நிறைய பேரை புள்ளி பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த புள்ளி கேங் என்ன பண்ணாங்கன்னா அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்குள்ள எடுத்துக்கணும்னு நினைச்சாங்க. ஓகேவா, ஒன்னா Vinoth கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஒன்னா Vinoth கொடுக்கணும், இன்னொன்னு நமக்குள்ள எங்கேயாச்சும் எடுத்துக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. பட் எதர்ச்சியா பெஸ்ட் பர்ஃபார்மர் நம்ம கானா Vinoth அவர்களும் எஃப்ஜே அவர்களும் வந்துட்டாங்க. எப்படி கானா Vinoth அண்ட் எஃப்ஜே இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பர்ஃபார்மரா செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதை பார்த்தோன்னே வீட்டுக்குள்ள பல பேருக்கு மூஞ்சி செத்து போச்சு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு எப்படி எஃப்ஜே செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அந்த புள்ளி கேங் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றாங்க ப்ரோ. நிறைய ஃபேக்கான விஷயங்களை எடுத்து வச்சு ரொம்ப அட்டாக் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. வரப்போற நாட்கள்ல எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இவங்களுக்கான மதிப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி ஓகே, பிக் பாஸ்க்கான சம்பவம். அது மட்டும் இல்லாம அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணும்போது கானா Vinoth ஒரு சம்பவம் பண்ணார். அந்த சம்பவம் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காலையில பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா, நம்ம தண்ணி பழத்துக்கு எங்கேயுமே கேமரா ஜூமே வைக்கல ஓகேவா. தண்ணி பழத்தை கதற விட்டாப்ல. தண்ணி பழம் ஒரு மாதிரி மென்டலி டிஸ்டர்ப் ஆகி தான் சுத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு உலகமே கேமரா தான், கேமரா இல்லைன்னா அவர் இல்ல ஓகேவா. அந்த வகையில அவருக்கு அந்த கேமரா திரும்பல அப்படின்னு ஒரு மாதிரி மென்டலி ஒரு மாதிரி கிறுக்காய் தான் சுத்திட்டு இருக்காரு. இப்படியே தொடர்ந்து ஒரு 2 நாள் பிக் பாஸ் டீம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவாரு. ஏன்னா அவரால் முடியல, எந்த கேமரா அவருக்கு திரும்ப, எந்த கேமராவும் அவருக்கு திரும்ப மாட்டேங்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிறுக்காய் சுத்திட்டு இருக்காரு. அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க பிக் பாஸ் டீம், விட்டுறவே விட்டுறாதீங்க. அந்த மனுஷனுக்கு மட்டும் எங்கேயும் ஃபோக்கஸ் வச்சுறாங்க. அடுத்ததா வீட்டுக்குள்ள எஃப்ஜே பாத்தீங்கன்னா ஒரே தூங்கிக்கிட்டே இருக்கான். ஏதோ நைட் ஏதோ கடல்ல தீயணைக்க போயிருப்பான் போல, ஒரே தூங்கிக்கிட்டே இருக்கான், தூங்குறான் தூங்குறான் தூங்கிக்கிட்டே இருக்கான். காலைல எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 தடவை நாய் குலைச்சிருக்கும். அப்ப பிக் பாஸ் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏடா அப்பா என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா வா அப்படின்னு சொல்லி கன்ஃபெஷன் ரூம்ல கூட்டி கும்மு கும்முன்னு கும்மிட்டாரு. எப்படி கன்ஃபெஷன் ரூம்ல கூட்டு ஒரே கேள்விதான், என்னப்பா காலையில இருந்து தூங்கிட்டே இருக்கியே, என்ன கதை, என்ன கதை, நீ என்னதான் பண்ற, என்ன பண்ணன்னு இப்படி தூங்கிட்டு இருக்கேன்னு கேட்டோன்னே நம்ம ஆள் உடனே, சார் ஜெயில என்னால தூங்க முடியல சார், ஜெயில தண்ணி பழத்து கூட படுத்திருந்தேன்னா ஒரே கொரட்டை சார், அது மட்டும் இல்லாம அத்தனோண்டு இடத்துக்குள்ள 3 பேரை படுக்க வச்சிருக்குங்க சார், என்னால தூங்கவே முடியல சார்னு சொல்லிட்டு பிக் பாஸ் உட்காந்து நம்மால் கதறாப்ல. இருந்தாலும் பிக் பாஸ் இறங்கி வர்ற மாதிரி இல்ல. ஏன்னா அவர் வந்து செம்ம கான்ல இருக்காரு. ஏன்னா அதிகமா தூங்கிட்டு இருக்கான் ப்ரோ வீட்டுக்குள்ள. எஃப்ஜே சபரி இந்த 2 பேரும் தூங்கிக்கிட்டே இருக்கானோ, எதுக்கு தூங்குறான்னு தெரியல. ஒன்னா தூங்கிறான் ஓகேவா. அந்த வகையில பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நான் சொல்ற வரத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள நீ எங்கேயும் உட்காரவே கூடாது, நின்னுகிட்டே தான் இருக்கணும், நீ எந்த இடத்துல உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டார். இது சரியான ஒரு பனிஷ்மெண்ட் ஓகேவா. ஏன்னா வெறுப்பாயிரும் ஒரு கட்டத்துல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தெரியாம கூட உட்காந்துருவான். உட்கார்ந்தா பிக் பாஸ் கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, வீட்டுக்குள்ள உள்ள எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அங்கதான் பிக் பாஸ் ஒரு செக் வச்சிருக்காரு. இதை சொல்லிட்டு இதுதான் உனக்கான பனிஷ்மெண்ட். ஆனா இது என்ன பண்ணணும்னா வெளியே போயிட்டு எல்லாரும் லிவிங் ஏரியால கூட்டு அவங்ககிட்ட சொல்லிரு, சொல்லிட்டு இந்த பனிஷ்மெண்ட்டை நான் பண்றேன்னு சொல்லிருன்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல எஃப்ஜே ஒரு காமெடி பண்ணா, பிக் பாஸ் சொல்லியிருக்காரு போய் அந்த பனிஷ்மெண்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு ஓகேவா. இவன் நேரா போயிட்டு கிச்சன் ஏரியா கிட்ட போயிட்டு எல்லாரும் லிவிங் ஏரியா வாங்க, பட் சாப்பிட்டுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுட்டு வாங்க, எனக்கு பிக் பாஸ் ஒன்று கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டான். எப்படி அப்படி சொல்லிட்டு அவன் உட்காந்துட்டான். உட்காந்துட்டு தோசை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மேல இருந்து பிக் பாஸ் நான் என்ன சொல்லி அனுப்புனேன், என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, sorry sorry boss sorry boss அப்படி சொல்லிட்டு வேகமா எந்திரிச்சு லிவிங் ஏரியால எல்லாரையும் உட்கார வச்சு சொல்லிட்டாப்ல. எப்படி லிவிங் ஏரியால எல்லாருமே உட்கார வச்சு எனக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நான் உட்காரக்கூடாது, தூங்கக்கூடாது, நான் நின்றுட்டே தான் இருக்கணும், பிக் பாஸ் சொல்றதுக்கு நான் நின்றுட்டு தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு பனிஷ்மெண்ட்டா நான் பாக்குறேன். ஏன்னா பிக் பாஸ் முன்னாடியே சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நான் இறங்கி வருவேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஆக்சுவலா நாய் குலைச்சா பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியது வீட்டுக்குள்ள இருக்க நம்ம சபரி, அவர் தான் இந்த வாரத்துக்கான தலை. ஆனா அவரே தூங்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ இது லாஸ்ட் சீசன்லாம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. தூங்குறது, மைக் போடாததுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் பயங்கரமா இருக்கும், நல்லா இருக்கும், பயப்படுவாங்க, தூங்க மாட்டாங்க ஓகேவா. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே பயப்பட மாட்டேங்கானோ. பிக் பாஸ்க்கு பயம் இல்ல, விஜேஸ்க்கு பயம் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்க தலைக்கு பயம் இல்ல, எதுக்குமே பயப்பட மாட்டேங்கானோ. சும்மா அப்படியே ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்கானோ. அந்த வகையில பிக் பாஸ் சொன்ன மாதிரி அவர் இறங்கி வந்து கேம் விளையாட ஆரம்பிச்சாரு. அப்ப அவன் உட்காரக்கூடாது ஓகேவா. அப்ப லிவிங் ஏரியால வச்சு அந்த இதை சொல்லிட்டு அவன் கிளம்பியிருப்பான். அங்க பாத்தீங்கன்னா அந்த புள்ளி கேங் வந்து ஒரு பிளானை போடுறாங்க. எவரு? சாண்ட்ரா, திவ்யா, அப்புறம் நம்ம விஜே பாரு, இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. நம்ம வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒருத்தரை செலக்ட் பண்ண சொன்னா கானா Vinoth கொடுத்துருவோம், 2 பேர்னு வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லி யோசித்து பண்ணலாம். பட் ஒருத்தர் வந்தா நம்ம கானா Vinoth தான் கொடுக்கணும். ஆனா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸை பொறுத்த வரைக்கும் கனிக்கும் விக்ரமுக்கும் கொடுக்கணும், கனி விக்ரம கண்டிப்பா போட்டே ஆகணும், அவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்றாங்க. இந்த பிளான் பண்றாங்க தெரியுமா, இவங்க யாருக்குமே விக்ரம ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்றதுக்கு தகுதியே கிடையாது ப்ரோ. சத்தியமா சொல்ற தகுதியே கிடையாது. ஏன்னா அந்த மனுஷன் எனக்கு தெரிஞ்ச கேரக்டர்லேயே இருந்தார், ஃபுல் கேரக்டர்ல இருந்தார். ஆனா இவங்க யாருமே அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா கேரக்டர் லூஸ் பண்ணிருக்காங்க. அந்த வகையில பயங்கரமான பிளான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து இந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்றது கூப்பிடுறாரு, வாங்கப்பா லிவிங் ஏரியால உட்காருங்கன்னு சொல்றாங்க. அங்கதான் பிக் பாஸ் அடுத்த ஒரு சம்பவத்தை பண்றாப்ல. லிவிங் ஏரியால எல்லாரையும் உட்கார வச்சப்போ எஃப்ஜே உட்கார வைக்கல. ஏன்னா நமக்கே தெரியும் எஃப்ஜே வந்து இதுல இருக்காப்ல, பனிஷ்மெண்ட்ல இருக்காப்ல. அப்ப எஃப்ஜே நிப்பாட்டியே வச்சாச்சு. இவங்க எப்பவும் போல லிவிங் ஏரியா வந்தோடனே அந்த பீட் பாக்ஸிங் ஆரம்பிக்கிறாங்க. எப்படி எப்பவும் போல லிவிங் ஏரியா வந்தோடனே பீட் பாக்ஸிங் ஆரம்பிக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாக்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா, லிவிங் ஏரியால நின்னோடனே இவங்க பீட் பாக்ஸிங் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு பீட் பாக்ஸிங் முடிச்சோடனே பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் பீட் பாக்ஸிங் வேண்டாம், இதுக்கப்புறம் அந்த வீட்டில் லிவிங் ஏரியா கூடும் போது கண்டிப்பாக நீங்கள் லிவிங் ஏரியாவில் வந்து நீங்கள் ஒன்று கூடும் போது பீட் பாக்ஸிங் பண்ண வேண்டாம். ஏன்னா பீட் பாக்ஸிங் வெறுமனைக்கு இங்கே மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற எங்கேயுமே பண்ண மாட்டேங்கிங்க. ஸோ பீட் பாக்ஸிங் இதுக்கப்புறம் இந்த இடத்துல வேண்டாம், வேற எங்கேயா பண்ணிக்கோங்க, வேற எங்கேயா துப்புங்க அப்படின்னாச்சு. அந்த இடத்துல சுபிக்ஷா மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா சுபிக்ஷா இப்போ கையில் எடுத்திருந்த ஒரே ஒரு பவர் அது மட்டும்தான். அப்பப்போ எங்கேயா துப்பிட்டு இருந்தா நம்ம கேமரால வந்துருவோம்னு சொல்லிட்டு அதை மட்டும் கையில் எடுத்திருந்தாங்க. பட் இப்போ அதே பிக் பாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா, இப்போ அடுத்த சுபிக்ஷா வேற ஏதாவது பிளான் பண்ணுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து இது எஃப்ஜேக்காக தான் கட் பண்ணியிருப்பார். ஏன்னா எஃப்ஜே அவனுக்கான அந்த பனிஷ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பான்ல, அப்போ அந்த இடத்துல பீட் பாக்ஸிங் பண்ணியிருப்பான், ஓகேவா? அப்போ பிக் பாஸ் அந்த இடத்துல எதுவுமே சொல்ல, அதுக்கப்புறம் தான் சொல்றாரு. அப்போ நல்லா பீட் பாக்ஸ் பண்ணக்கூடிய எஃப்ஜே வெறுமனைக்கு இந்த லிவிங் ஏரியால மட்டுமே பண்றானே, கலர் கலரா நிறைய இடத்துல பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கோவப்பட்டு தான் இதை பண்றாருன்னு நினைக்கிறேன். ஸோ தெரியல, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த ஒரு பனிஷ்மெண்ட்ல இருந்து நம்மளை காப்பாத்திட்டாரு, ஓகேவா? ஏன்னா அது நமக்கு பனிஷ்மெண்டா தான் இருந்துச்சு. இந்த சுபிக்ஷா பொண்ணு ஆவுன்னா துப்பிட்டே சுத்திச்சு. அந்த வேலை பிக் பாஸ் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை செலக்ட் பண்ணாங்க ப்ரோ. அங்கதான் செம ட்விஸ்ட். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் கானா வினோத்தை சொல்றாங்க. கானா வினோத், கானா வினோத், கானா வினோத், அவர் இல்லைன்னா இந்த டாஸ்கே இல்லை, அவர் சூப்பரா பண்ணார், சூப்பரா பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே கானா வினோத்தை சொன்னாங்க. ஒரு சில பேர் பிரஜனை சொன்னாங்க, ஒரு சில பேர் பிரஜனை சொன்னாங்க, ஒரு சில பேர் அந்த பக்கம் விக்ரம சொன்னாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஓகேவா? இதுல நிறைய பேர் கானா வினோத்தை தான் சொன்னாங்க. இதுல கானா வினோத் வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட் வச்சார் ப்ரோ. கானா வினோத் வந்து திவாகரை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொன்னாரு. அது என்ன பாயிண்ட் வச்சாரு தெரியுமா? அது அந்த பாயிண்ட்டை பக்கம் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, திவாகர் இல்லைன்னா இந்த இடத்துல நான் இப்ப நின்றுக்க மாட்டேன், திவாகர் இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு பாராட்டுகள் கிடைச்சிருக்காது, மக்கள் வந்து என்ன வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, அதான் இவங்க வந்து என்ன பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ திவாகர் இருக்க போய் தான் நான் இருக்கேன், திவாகரை வச்சு ஃபன் பண்ண போய் தான் எனக்கு இந்த ஒரு இடம் கிடைச்சிருக்கு, அதுக்காக நான் திவாகரை சொல்றேன். என்னதான் நான் கலாய்ச்சாலும் திருப்பி கலாய்ச்சிட்டு ஒரு மாதிரி எடுத்துட்டு போனேன், திவாகருக்கு நான் பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாப்ல. அது உண்மையாவே நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே காப்பி அடிச்சு ஃபர்ஸ்ட் காப்பி மாதிரி நம்ம விஜே பார்வர்கள் டக்குன்னு வந்துட்டு நான் திவாகரையும் வினோத்தையும் சொல்றேன், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் கவுண்டமணி செந்தில் மாதிரி சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க, வேற லெவல்ல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அக்கா அவங்க ஒரு முட்டு கொடுக்குறாங்க. அக்காவுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசுறது ஒரு வேலையா போச்சு. அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது கானா வினோத்தை பல இடங்கள திவாகர்கிட்ட அவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம், அவனோட புத்தியை தான் சொல்லிட்டு கானா வினோத்தை பல இடங்களை திட்டிருக்காங்க. பட் கானா வினோத் அந்த இடத்துல நல்ல ஒரு கருத்தை வச்சுட்டு போனதுனால அந்த கருத்தை எடுத்து நம்மளும் யூஸ் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு உடனே அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சாச்சு. மொத்தத்தில் கடைசியில் ஓட்டிங் அடிப்படையில் பார்க்கும்போது எஃப்ஜே, கானா வினோத் இவங்க ரெண்டு பேரும் தான் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையாவே சூப்பர் தான் ப்ரோ. ஏன்னா எஃப்ஜே டாஸ்க் சூப்பரா பண்ணான் ப்ரோ. அந்த அந்த கொடி டாஸ்க் எல்லாமே அவன் தான் ஒளிச்சு வச்சதும் சரி, கண்டுபிடிச்சதும் சரி, அவன் தான் பெஸ்டா பண்ணான். கூட போன வியானாலாம் எங்க உட்காந்துருந்தாங்கன்னே தெரியல, சும்மா சுத்தி வந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான் ப்ரோ, அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் நல்லாவே செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் பெஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ணப்பட்டு அடுத்த வார கேப்டன்சி போட்டியில் கலந்துப்பாங்க. அப்போ 4 பேர் அடுத்த வார கேப்டன்சியில் இருக்காங்க. ஒன்று சபரி, இன்னொன்று சுபிக்ஷா, அடுத்த FJ, அடுத்த கானா Vinoth, 4 பேர் இருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கும் கானா Vinoth அவர்கள் அடுத்த வார கேப்டனாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கானா Vinoth டாஸ்க் சூப்பராக ஆடுவார். இந்த வாரம் சபரி வந்து இடிச்சார்ல, அதே மாதிரிலாம் கானா Vinoth இடிக்க முடியாது. அவர் இடிச்சு ஒரே தலை தள்ளி போட்டு போயிட்டே இருப்பாரு. நல்லா இருக்கும், என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.